ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஒயிட் பேச்சஸை இருந்து நம்ம வந்து மீளணும் அப்படின்னா இந்த மன அழுத்தம் வந்து பெரும் பங்கு வகிக்குது. அப்போ இந்த மன அழுத்தத்துலேருந்து நம்ம எப்படிலாம் மீளலாம் அப்படிங்கிறத சின்ன சின்ன ஒரு தகவலாக நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இது வந்து ஒரு சிலருக்கு வந்து பப்பிசயமாக இருக்கலாம், இதெல்லாமாடா ஒரு தகவல் அப்படிங்கிற மாரி. ஆனால் இது ஒரு சிலருக்குனாச்சும் ஒரு ஆறுதலாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு இதை நினச்சியே ஃபீல் பண்ணிட்டு இல்லாமல் நம்ம ஒரு மாற்று வழிகளில் நம்ம கவனம் செலுத்துறது நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த வகையில் தான் இப்போ எனக்கே கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம மன அழுத்தத்தை வந்து மீள்றதுக்கு ஒரு புதிய வரவு வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. அது என்னன்னு பார்த்திங்கன்னா பூனைக்குட்டி தான். பாருங்கள் எப்படி விளையாண்டுட்டு இருக்கிறான்னு, கையெல்லாம் கொடுத்தா கடிச்சு வச்சிட்றா. ஓகேங்களா? அதேமாரி பூனை கூட விளாண்டிங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிப்ரெஷன் குறைஞ்சிருங்க. அதோடைய அந்த சுட்டித்தனம், அது விளாட்றது, ஓகேங்களா? அதேமாரி இது வந்து பல பேர் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூனையை வந்து வளர்த்த ஆரம்பிப்பாங்க. காரணம் எங்களுடைய இந்த ஒர்க் டென்ஷனு, ஃபேமிலி டென்ஷனு எதாக இருந்தாலும் இந்த பூனையை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கவலை ஓடிடும். இல்லாமல் பூனை வந்து பார்த்திங்கன்னா எகிப்தில் வந்து பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தெய்வத்துக்கு இணையாக வந்து பார்த்தாங்க. ஒரு ராசி, குடும்பம் நல்லா வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாரி இந்த பூனையை வந்து எகிப்தில் வந்து பார்ப்பாங்க. அதேமாரி குறிப்பாக எகிப்தில் உள்ள அந்த மம்மி சிலையில் கூட பாருங்கள், இந்த பூனையோடைய லோகோ வந்து கம்பல்சரி இருக்கும். ஓகேங்களா? அது நம்ம சொல்லி தான் தெரியணுமில்ல. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாடுகளில் பூனையை வந்து ஒரு திருவிழா மாரி வந்து பூனையை வந்து கொண்டாடுவாங்க. எல்லாம் பூனைங்களையும் அலங்காரம் செஞ்சு போட்டி நடத்தி வின் பண்ணுற பூனைக்கு வந்து பரிசளிப்பாங்க. அதேமாரி நம்ம தமிழகத்துலேயும் பார்த்திங்கன்னா பூனைக்குன்னு ஒரு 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 வரவு இருக்குதுங்க. அதாவது பூனைங்கிறது குடும்பத்தில் வந்து கம்பல்சரி வீட்டில் வளர்த்துவாங்க கிராமப்புறத்துலலாம். காரணம் என்னென்னா இந்த பாம்பு, பூச்சி, தேள், பூரான் இந்த விஷ சந்துக்களை வந்து சாப்பிட்ரும், இல்லைன்னா கண்டறிஞ்சு நமக்கு வந்து அலர்ட் கொடுக்கும். அதனாலேயே வந்து இந்த பூனைக்குட்டி வளர்த்துறதுல வந்து ரொம்ப பெரும் பங்கு வகிப்பாங்க. அதில் குறிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கிராமப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூனைன்னா உசுறு. நாங்களாம் சிறு வயதாக இருக்கும்போது பூனையை வந்து நான், எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா 3 பேரும் ஒரு பூனைக்கு மாற்றி மாற்றி அடிச்சுக்குவோங்க. யார் கூட வந்து அந்த பூனையை வச்சு நம்ம தூங்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து குளிருக்கு இதமாக இருக்கும், செம்மையாக இருக்கும்ப்பா அந்த பூனை கூட விளையாடுறதுக்கே. ஓகேங்களா? இப்பயே பாருங்கள், நான் எந்திரிச்சு பார்த்துக்கல, போனாலும் கற்று கற்றுன்னு கத்துவா. அப்படியே விளாண்டுட்டு அவள் தூங்கினோடி தான் எஸ்கேப் ஆக முடியும் நான். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஜாலி டைப்பு. இப்போதைக்கு சின்ன பொண்ணுங்கனால கடி வாங்கலாம், பெரிய பொண்ணுங்கும் போது கடி வாங்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போட்டு புறாண்டி விட்டுரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கிட்ட வந்து வைரஸ் தொற்று அதிகமாக இருக்கும்பாங்க. அதுக்கிட்டேருந்து குழந்தைகளை வந்து சேஃபாக பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் பூனை அப்படி கிடையாது, வைரஸ் அந்தளவுக்கு இல்லை, இருந்தாலும் பாதுகாப்பு அவசியமான ஒன்று. அதேமாரி பூனைகள் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் வளர்த்துங்க. அது குடும்பத்தோடைய ஒரு லக்கு, ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம மன அழுத்தத்தை குறைக்கும். குறிப்பாக பெண்கள், தனிமையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது வந்து ஒரு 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 மனநிலையை வந்து ஒருநிலைப்படுத்தும், ஹாப்பியாக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணாதீங்க, பூனையை வந்து மறக்காமல் வளர்த்துங்க. அண்டு நல்ல ஒரு இது ஒரு ஹெல்த்து டிப்ஸ், ஓகேங்களா? சின்ன சின்ன தகவல் தான், ஆனால் இது வந்து பல பேர்த்துக்கு பயனடைஞ்சதாக கிராமப்புறத்தில் பார்த்துட்ருக்குறாங்க. அதனால் உங்களோட டிப்ரெஷன் குறைக்க பூனையோ குருவியோ, ஓகேங்களா, ஏதோ ஒரு விலங்குக்கு மேலே அன்பை செலுத்துங்க. ஆனால் ஓரளவுக்கு தான் அன்பு, ஓவராக அன்பு செலுத்தி அதுக்கு ஏதோ ஒன்றுனா நமக்கு அதே ஒரு டிப்ரெஷன் ஆயிரும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம். பாருங்கள் எப்படி விளாண்டுட்டு இருக்கிறான்னு, போட்டு பூராண்டி தள்ளுறா. பேர் ஜிமிக்கிளி, ஜிமிக்கிளி, ஜிமிக்கிளி. வாடா வாடா, ஃபைட்டுக்கு வாடா, நீ என்ன பார்த்தலாம். இந்த பூனையோட கண்ணு மட்டும் பாருங்கள் எப்படி நைட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு. வாடா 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 வாடா, நீயே நானான்னு பார்த்தலாம்டா, வாடா.
பாருங்கள், விளாண்டு களைச்சிட்டு இப்போ தூக்கம் வந்துருச்சு பூனைக்கு. அப்படியே பாருங்கள் தூங்க ஆரம்பிச்சிட்டா. ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு இதுக்கு மேலே ஸ்லீப் தான். தூங்கி எந்திரிச்ச வாட்டி பசிக்கு வந்து கத்துவா, பால் சாப்பிட்டு அப்படி ஃபைட் பண்ணுறது தான் இதோடைய வேலை. பூனையை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, தூக்கம், இதுமாரி தான் வந்து நம்மளுடைய இளம் வயதில் கள்ளங்கபடம் இல்லாமல் பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு ஹாப்பியாக இருப்பாங்க. அது வந்து பெரியவங்க ஆகும்போது நம்ம அதுமாரி வந்து நடக்க இயலாது. அதனால தான் டிப்ரெஷன்ஸ் வருது. ஆனால் ஒரு குழந்த மாரி கள்ளங்கபடம் இல்லாமல், எந்த ஒரு கெட்ட எண்ணம் இல்லாமல், எந்த ஒரு பேராசை இல்லாமல் நம்ம போகிற போக்கில் வாழ்ந்துட்டு போகிறோங்க அப்படின்னா உண்மையிலே நம்மளை எந்த ஒரு நோயும் நம்மளை வந்து அண்டாது. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்பாங்க.